ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா TRICHY Thillai Nagar fifth கிராஸில் இருக்கிற இறைவன் டிஃபன் சென்டருக்கு தாங்க வந்திருக்கோம். இவங்க வந்து ஒரு சின்ன தள்ளு வண்டி கடை தாங்க, ஆனால் ஏகப்பட்ட க்ரௌடாக இருக்குது. இவங்க என்னென்ன வெரைட்டிஸ் பண்ணுறாங்கன்ட்டு வாங்க டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன். ஆ வணக்கண்ணே, உங்கள் பேர் என்ன?
வாங்கண்ணா. வணக்கம். பாலசுப்ரமணியம்.
ஓகேண்ணா, எத்தனை வருஷமாக இந்த கடை வச்சுருக்கீங்க?
பத்து வருஷம்.
பத்து வருஷம். உங்கள்ட்ட என்னென்ன வெரைட்டிலாம் இருக்குது?
தக்காளி, மல்லி, தயிர், லெமனு, சாம்பார், குஸ்கா, புரோட்டா.
எல்லா ப்ரைஸ் எப்படிண்ணா?
Twenty five.
Twenty ஃபைவா? எல்லா வெரைட்டியும் டுவெண்ட்டி ஃபைவ்.
எல்லாம் ஒரே டுவெண்ட்டி ஃபைவ்.
குஸ்கா
அதுவும் டுவெண்ட்டி ஃபைவ்.
அதுவும் டுவெண்ட்டி ஃபைவ் தான். பரோட்டா எட்டு ரூபா.
புரோட்டா எட்டு ரூபா.
சரி ஓகே. சரி, நமக்கு ஒரு வெரைட்டி கொடுங்க, சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்கிறேன்.
ம் ஆ சரிங்க சரி.
ஓகேண்ணா. ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட வந்து ஒரு குஷ்கா ஒரு ஆம்லேட் வாங்கியிருக்கேங்க. அடுத்து வந்து ஒரு சாம்பார் தோசை சொல்லியிருக்கேன். இதை சாப்பிட்டு போய் அதை வாங்கிக்கிறேன். ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறேன். இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வெரைட்டி ரைஸ் குஷ்காலாம் கொடுக்குறாங்க. நல்லா சுட சுட இருக்குது. ம் நல்லா இருக்குது. ஆனால் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. புதினா சட்னி, ஆஹா, புதினா சட்னியும் தராங்க, வெங்காய சட்னியும் தராங்க. ரெண்டும் சேர்த்து சாப்பிடுவோம். சட்னியோட சாப்பிட்றப்போ கரெக்டாக இருக்குது. அடுத்து சாம்பார் சாதம் வாங்க போகிறேன். ஸோ அந்த க்ரௌட்லேயும் போயிட்டு சாம்பார் சாதம் வந்து வாங்கிட்டேன். ஒரு வழியாக நம்ம இடத்துக்கு வந்துடுவோம். அங்கே வந்துட்டு நம்ம கண்டினியூ பண்ணுவோம். இல்லைன்னா எல்லாம் நம்மளை குறு குறுன்னு பார்க்குறாங்க. ஒரு சாம்பார் சாதம் வாங்கிட்டேன். சாம்பார் சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஊறுகாய் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் அந்த புதினா சட்னி கொடுக்குறாங்க. ஊறுகாய் மாங்காய் ஊறுகான்னு நினைக்கிறேன். ஆஹா, மாங்காய் ஊறுகாய் தான். சாம்பார் சாதம் நல்லா கொல கொலன்னு இருக்குது. ம் செம்மையாக இருக்குங்க. சாம்பார் சாதம் வேறு லெவலாக இருக்குது. நல்லா அங்கே பாருங்க, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு செம்ம ஒர்த்தாக இருக்குது. பேசக்கூட முடியல பசியில், வேறு லெவலு. நீங்கள் மதியானம் டைமில் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸு செம்மையாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த கடையை விசிட் பண்ணுங்கள். இந்த கடையோட லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் ஒன்ஸ் தில்லைநகர் பக்கம் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.